விருதுநகர் லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட அருப்புக்கோட்டை, விருதுநகர், சிவகாசி, சாத்தூர், திருமங்கலம், திருப்பரங்குன்றம் ஆகிய ஆறு சட்டசபை தொகுதிகளில் உள்ள ஓட்டுச்சாவடி மையங்களில் கடந்த பத்தொன்பதாம் தேதி ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. இதில் ஓட்டுப்பதிவிற்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் விருதுநகர் வெள்ளைச்சாமி நாடார் பாலிடெக்னிக் கல்லூரி ஓட்டு எண்ணிக்கை மையங்களில் விருதுநகர் லோக்சபா தொகுதி தேர்தல் பொது பார்வையாளர் நீலம் நம்தேவ் எக்கா, மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் தொகுதி வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் பாதுகாப்பு அறையில் வைத்து சீல் வைக்கப்பட்டது. நேற்று சீல் வைக்கப்பட்ட இந்த மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளுக்கு மத்திய பாதுகாப்பு படை, தமிழக அரசின் சிறப்பு போலீஸ், ஆயுதப்படை, சட்டம் ஒழுங்கு போலீஸ் என ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து பேருடன் நான்கு அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர்கள், அவர்களின் முகவர்கள் ஓட்டுப்பதிவு இயந்திரங்கள் வைப்பறையை சிசிடிவி மூலம் ஒதுக்கப்பட்டுள்ள அறையில் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணித்துக் கொள்ளலாம். மாவட்ட நிர்வாகம் மூலம் இருபத்தி நாலு மணி நேரமும் அறைகளை கண்காணிக்க உயர்நிலை அலுவலர்களை ஒருங்கிணைத்து கண்காணிப்பு குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன. விருதுநகர் மாவட்டத்தில் தேர்தல் பணியில் எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வாக்குச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட்டனர். தேர்தலில் நாலாயிரத்தி அறுபத்தி ஆறு வாக்குப்பதிவு இயந்திரங்களும், இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணு கட்டுப்பாட்டு இயந்திரங்களும், இரண்டாயிரத்தி இருநூத்தி இரண்டு விவிபேட் எனப்படும் வாக்குப்பதிவை சரிபார்க்கும் இயந்திரங்களும் பயன்படுத்தப்பட்டன. முதியோர்கள், பெண்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் என அனைத்து தரப்பு வாக்காளர்களுக்கும் சாய்தளம், மாற்றுத்திறனாளிக்கான தள்ளுவண்டி, குடிநீர், மருத்துவம், நிழல் பந்தல் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஜெயசீலன் விருதுநகர் கூரைக்குண்டு தொடக்கப்பள்ளியில் தனது மனைவியுடன் சென்று வரிசையில் நின்று வாக்களித்தார். அதேபோல் மாநில வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அருப்புக்கோட்டை அருகே உள்ள தனது சொந்த ஊரான கோபாலபுரத்தில் இந்து ரெட்டி உயர்நிலைப் பள்ளியில் தனது மனைவியுடன் சென்று வாக்களித்தார். மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தனது சொந்த ஊரான மல்லாங்கனர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தனது குடும்பத்தினருடன் வந்து வாக்களித்தார். கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் விருதுநகர் மாவட்டத்தில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை முன்னிறுத்தி தேர்தல் ஆணையம் வாக்காளர்களுக்கு ஆர்வமூட்டும் வகையில் பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்திருந்தது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் இரண்டு தனியார் பள்ளி மற்றும் இரண்டு அரசு பள்ளியில் சிறப்பு வாக்குச்சாவடி மையம் மற்றும் மூன்று முன்மாதிரி வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் ஒரு பிங்க் பூத் ஆகியவை அமைக்கப்பட்டு இந்த மாடர்ன் பூத்துகளில் முகப்பில் வாழை மரம் கட்டி வரவேற்பு அறை அமைத்து வாக்காளர்கள் அமர்ந்திருக்க மின்விசிறி வசதியுடன் கூடிய காத்திருப்பு அறை உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு, மேலும் பிங்க் பூத்தில் மகளிருக்கான சிறப்பு வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டு இந்த வாக்குச்சாவடி மையம் முழுவதும் பெண்களால் நிர்வகிக்கப்பட்டது. மேலும் பிங்க் வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்த வாக்காளர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் வழங்கி வாக்காளர்களை வரவேற்றனர். மேலும் இம்மையத்தில் வாக்குச்சாவடி மைய அலுவலர்கள் அனைவரும் பிங்க் வண்ணத்தில் சீருடை அணிந்து பணியாற்றினர். இது அந்த பகுதி வாக்காளர்களை கவர்ந்ததாக தெரிவிக்கின்றனர். பொது இடத்தில் மனித கழிவுகளை மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் சட்டத்திற்கு விரோதமாக வாகனத்தில் இருந்து மனித கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியின் பின்புறம் கடந்த ஏழு நாலு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு பொது இடத்தில் மனித கழிவுகளை மனித உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் எந்தவித அரசு அனுமதியும் இல்லாமல் சட்டத்திற்கு விரோதமாக வாகனத்தில் இருந்து மனித கழிவுகளை கொட்டிய தனியார் லாரி உரிமையாளர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என மாவட்ட நிர்வாகம் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து தங்களது வீடுகள், அலுவலகங்களில் உரிய அனுமதியை பெற்று பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு கழிவுநீர் அகற்றும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், மேலும் தனியார் மருத்துவமனைகள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் உரிய அனுமதியை பெற்று பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு கழிவுநீர் அகற்றும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். சட்ட விதிகளுக்கு புறம்பாக கழிவுநீர் அகற்றும் பணிகளை மேற்கொள்வோர் மீதும், திறந்தவெளி மற்றும் நீர்நிலைகளில் கழிவுநீரை வெளியேற்றுபவர்கள் மீதும் உரிய சட்ட விதிகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சிறை தண்டனை அல்லது அபராத தொகை அல்லது இரண்டும் சேர்த்து விதிக்கப்படும். எனவே அனைவரும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் மூலம் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள்.